Hi students, welcome to Future Vision Study Center. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய வீடியோ U G TET நியமன தேர்வு இப்ப கால்ஃபர் அறிவிச்சிருக்காங்க. அந்த கால்ஃபர் நமக்கு வரக்கூடிய அந்த தேர்வு மிக கடினமாக இருக்குமா இல்ல அந்த தேர்வு ரொம்ப எளிமையா இருக்குமா அப்படிங்கிற ஒரு டைட்டில தான் நாம இன்னைக்கு வந்து டீப்பா ஒரு டிஸ்கஷன் பண்ண போறோம். ஏன்னா U G TET நியமன தேர்வு பேப்பர் டூ எல்லா மேஜருமே எக்ஸாம்ஸ் வந்து ரொம்ப டஃபா இருந்ததா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ அந்த பேட்டர்ன்லேயே, அதாவது அதே மாதிரியே ஒரு கொஸ்டின்ஸ் செட் பண்ணா இந்த நியமன தேர்வு நமக்கு வந்து ஈஸியா இருக்குமா இல்ல நியமன தேர்வு இந்த தாள் டூ மாதிரி பேப்பர் டூ மாதிரி பேப்பர் ஒன் ரொம்ப கடினமா இருக்குமா அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல வந்து ஒரு டீடைல் டிஸ்கஷன் பண்ண போறோம். இது ஏன் இந்த வீடியோ நான் பதிவிடுறேன் அப்படின்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு சுச்சுவேஷன்ஸ்ல வந்து நாம இருக்கோம். அதாவது இந்த நியமன தேர்வு பேப்பர் டூ ரொம்ப கஷ்டமா இருந்தக்கூடிய அந்த இருந்ததுனால அந்த ஒரு சூழ்நிலையில இருக்கக்கூடிய மாணவர்களுடைய மனநிலை ஒரு டூ இயர்ஸா படிச்சு எங்களுக்கு வந்து ஆஹ் அது ஒரு பெரிய சாட்டிஸ்பேக்ஷன் இல்லை இந்த தேர்வு அப்படின்ற மாதிரி தான் நிறைய மாணவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இது மோஸ்ட் ஆஃப் ஆல் எல்லா மேஜர்லயுமே இந்த பிரச்சனை வந்து பிரதிபலிச்சுது. அப்போ இந்த நியமன தேர்வு பேப்பர் ஒன் இதே மாதிரி தான் நமக்கு வந்து ஒரு கடினமான தேர்வா இருக்குமா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இல்ல அந்த மாதிரி கடினமா இருக்காது, அது வந்து சிலபஸ் வேற, அதனுடைய தரம் வேற, நாம படிக்கக்கூடிய இந்த பேப்பர் ஒன்னுடைய தரம் வேற அப்படின்றதும் ஒரு விஷயம் இருக்கு. அப்போ கடினமா இருக்கும் இல்ல கடினமா இருக்காது அப்படிங்கிறத நம்ம இதுல பார்க்க போறோம். இந்த விஷயம் இந்த வீடியோ முடியும் பொழுது இந்த நியமன தேர்வு படிக்க பேப்பர் ஒன் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து ஒரு பெரிய கான்பிடன்ட் வந்து கொடுக்கும். ஆஹ் சோ அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் வீடியோஸ் தான் நம்ம வந்து இதுல பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம தொடர்ந்து பாருங்க. இப்போ இந்த நியமன தேர்வு பேப்பர் ஒன்னு ஆஹ் மிக மிக எளிமையா இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம் அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். நம்மளால வந்து ஈஸியா வந்து நல்ல மார்க் வாங்க முடியும். ஆனா கட் ஆஃப் மிகப்பெரிய லெவல்ல உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அது எந்த தேர்வா இருந்தாலும் சரி, அதுவும் குறிப்பா இந்த நியமன தேர்வு ரொம்ப வருடத்துக்கு அப்புறம் வரக்கூடிய இந்த ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு பணியிடமா இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து ஒரு கட் ஆஃப் ரேஷியோ வந்து ரொம்ப டஃபா எதிர்பார்க்க முடியும். சரி, ஈஸியா எக்ஸாம்ஸ் இருக்கிறதுக்கான சாத்தியங்கள் அப்படின்னு பாக்குறதுக்கு இது ஸ்கூல் சிலபஸ். அதாவது ஸ்கூல் சிலபஸ் சிலபஸ்ல ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் டு நார்மலா எயித்து வரைக்கும் தான் என்னுடைய டோட்டல் சிலபஸே. ஆனா இப்ப இருக்க எல்லா எக்ஸாம்ஸுமே அந்த டென்த் பேஸ்டு அப்படின்றது வருது. லெவன்த்து டுவெல்த்லயும் சில கொஸ்டின்ஸ்கள் வந்து பிரதிபலிக்குது அப்படிங்கிறது ஸ்டூடெண்ட்ஸோடைய கருத்து. அதே மாதிரிதான் தேர்வும் வந்துட்டு இருக்கு.
அந்த மாதிரி ஒரு ஒன்னாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் ஒரு பெரிய டீப் சிலபஸ் படிக்கிறதுக்கு இந்த நூத்தி ஐம்பது நாட்கள் அப்படிங்கிறது சரியா இருக்குமா? இப்ப இன்னைய தேதியில இருந்து ஒரு நூத்தி ஐம்பது நாட்கள் இருக்கு அப்படின்னா இது போதுமானதா இருக்குமா அப்படிங்கிறது தான் இதுல இன்னொரு மிகப்பெரிய ஒரு விஷயம். சோ இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து பிப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் நாம எந்தெந்த பகுதியில படிக்க முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அதே மாதிரி ஒரு சில வெயிட்டேஜ் சிக்ஸ்த் டு எயித்து வரைக்கும் ஒரு மாதிரி நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு போறோம். நைன்த் அண்ட் டென்த் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டா நம்ம ஃபோக்கஸ் பண்ணுவோம். லெவன்த்து டுவெல்த்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸா ஃபோக்கஸ் பண்ண முடியாது, மேலோட்டமா தான் படிக்க முடியும். ஏன்னா அதுல இருந்து ஒரு சில கேள்விகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரி, இப்ப டைட்டில் என்ன, ஈஸியா இருக்குமா கஷ்டமா இருக்குமா? ரைட், ஈஸியா இருந்தா எல்லாருமே எக்ஸாம்ல பாஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, நல்ல மதிப்பெண் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ரைட், அப்படி இந்த ஈஸியானதுக்கே உங்களுக்கு நல்ல காம்படிஷன் இருக்குன்றதை உங்களால ரியலைஸ் பண்ண முடியுது. ரைட், நான் என்ன ஃபீல் பண்றேன் அப்படின்னா, வரக்கூடிய இந்த தேர்வு மிக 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 கடினமாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஒரு எதிர்பார்ப்பு. இப்படிதான் இருக்கும். நியமன தேர்வு தாள் ரெண்டு இப்ப எழுதியிருந்தாங்க. இவங்க படிக்கக்கூடிய அந்த சிலபஸ் யூஜி லெவல்ல இருக்கு அப்படின்றதுதான் உண்மை. ஆனா அந்த சிலபஸ்ல கேட்ட கேள்விகள் ஒரு காலேஜ் டிஆர்பி மாணவரால கூட பதிலளிக்க முடியாது, அந்த அளவுக்கு கடினமா இருக்கு அப்படின்னு சொல்லி மாணவர்கள் வந்து கருத்து தெரிவிக்கிறாங்க. அப்போ அவங்க பள்ளி அவங்க போய் ஸ்கூல்ல டீச் பண்ணக்கூடிய லெவல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு எயித்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் அப்படின்னு நீங்க வச்சுக்கோங்க. அந்த ஸ்டாண்டர்டுக்கு கிளாஸ் டீச் பண்ணக்கூடிய ஒரு டீச்சருக்கு எதனால காலேஜ் டிஆர்பி லெவலுக்கு ஓகே அந்த அளவுக்கு ஒரு சிந்திக்கவே முடியாத அளவுக்கு வந்து ஒரு கேள்வி கொடுக்கணும். ஓகே, எது எதுனா ரொம்ப இம்பார்ட்டன்ட் பகுதி அப்படின்ற ஒரு ஒரு மூல நூட்கள்னு ஒரு எடுத்து ஏதாவது ஒரு ஒரிஜினல் டெக்ஸ்ட் எடுத்து நீங்க படிக்கிறீங்க, ஒரு சோர்ஸ் புக் எடுத்து படிக்கிறீங்கன்னா இது வந்து ஆசிரியர்களுடைய கருத்து. அப்போ அவங்க வந்து என்ன ஃபீல் பண்றாங்கன்னா, சார் இவங்க கே அதாவது இந்த கேட்ட கேள்விகளுக்கும் இந்த மாதிரி இதை விட இன்னும் பெட்டரா கூட கேட்டிருக்கலாம், ஏன்னா அவ்வளவு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் இருக்கு, அது ரொம்ப எளிமையானதான் அவங்க கேட்டது. ஆனா அந்த கேட்டக்கூடிய பகுதியை மாணவர்கள் வந்து அசால்ட்டா விட்டுருப்பாங்க, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லைன்னு விட்டுருப்பாங்க. அப்படி இந்த இம்பார்ட்டன்ட் இல்லாம ஒரு சின்ன சின்ன விஷயத்த கேட்கறதுக்கு ரொம்ப இன்னும் கொஞ்சம் சிந்திக்கிற அளவுக்கு கூட கேட்டிருக்கலாம் இல்லையா? அந்த மாதிரிதான் நிறைய கருத்துக்கள் வருது. ரைட், இப்போ நான் ஃபீல் பண்றது ஒரு எயித்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் கிளாஸ் எடுக்கக்கூடிய ஒரு டீச்சர்ஸ்க்கு இப்ப நடந்த கேள்வித்தாள்கள் வந்து கொஞ்சம் நல்லா ஒரு ஸ்டாண்டர்ட் எல்லாம் தாண்டி ஒரு வித்தியாசமா இருக்குன்னு ஃபீல் பண்றோம் அப்படின்னா, இப்போ அதை விட கம்மியா தான் கிளாஸ் எடுக்க போறோம். ஓகே, அப்போ அந்த பேப்பர் ஒன் எஸ்ஜிடி ஓகேங்களா, இடைநிலை ஆசிரியர் இவங்களுக்கு எளிமையா இருந்தா சந்தோஷம். ஒருவேளை நம்ம படிக்கக்கூடிய இந்த சிலபஸ்க்குள்ள இருந்து ரொம்ப ட்விஸ்டடாகவும் இல்ல நாம எது எதெல்லாம் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி நாமளா ஒரு கற்பனையில படிச்சிருப்போம், இதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்ல, ஏன்னா கடந்த தகுதி தேர்வுல கூட அந்த மாதிரி கேட்கல, இல்ல ஒரு டிஎன்பிஎஸ்சி கூட கூட தேர்வுல கூட கேட்கல, அப்ப அதெல்லாம் நம்ம கொஞ்சம் ஒமிட் பண்ணிடலாம் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல தான் முக்கியத்துவம் கொடுத்துட்டா என்ன செய்யறது?
அப்ப எனக்கு ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சிருந்ததுன்னா அது எளிமை, எனக்கு ஒரு விஷயம் தெரியலன்னா அது கடினம். இப்ப நாங்க ஃபீல் பண்றது, இப்ப எல்லா பொதுவான மாணவர்களுக்கு தான் நான் சொல்றது, இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான். நான் சொல்றது எனக்கு இப்ப இந்த தேர்வுலயே ஒரு நூத்தி இருபது நூத்தி முப்பது கொஸ்டின்ஸ் எடுத்த மாணவர் என்ன சொல்லுவாரு, அவர் வந்து சார் எனக்கு எளிமையான தேர்வு தான் சொல்லுவார். ஒரு எழுபது எண்பது தொண்ணூறு இந்த லெவல்ல எடுத்தவங்க கொஞ்சம் கடினமா இருந்துச்சுன்னு தான் சொல்லுவாங்க இல்லையா? அப்ப இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள வித்தியாசம், ஒரு மாணவர்களுக்கு மாணவர் அதாவது நல்ல மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கு வந்து எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு முயற்சி எடுத்து அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு. இந்த ஒரு ஆவரேஜ் லெவல்ல இருக்கக்கூடிய மாணவர்கள், கொஞ்சம் அபோவ் ஆவரேஜா இருக்கக்கூடிய மாணவர்கள்லாம் நிறைய பகுதிகளை தெரிஞ்சிக்காம இருந்திருக்காங்க. சோ அப்ப கடினம் அப்படிங்கிறது இதை தான் நான் ஃபேஸ் பண்ணுவேன், நான் யோசிப்பேன். சோ எல்லா விஷயமும் தெரிஞ்சிருந்தது அப்படின்னா வெற்றி பெறலாம். ஏன்னா அரசு தேர்வு, இந்த அரசு வேலை அப்படிங்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் மெரிட்டை நோக்கி தான் இப்ப பயணிச்சிட்டு இருக்கு. அப்போ ஒரு மெரிட் எடுக்கக்கூடிய ஒரு பெரிய ஜாப், இப்ப நியரஸ்ட் அதுவும் ஒரு பிப்டி தௌசண்ட் ஈக்குவலான ஒரு சேலரி தான் இப்ப அந்த பேப்பர் டூ. அப்போ ஒரு நல்ல ஒரு வேலை, நாம இன்னும் அந்த வேலைக்கான அந்த சிலபஸையோ அதனுடைய தரத்தையோ முழுசா புரிஞ்சிக்கல அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அப்போ அதை முழுசா புரிஞ்சுக்கிட்டா ஈஸியா ஜெயிச்சிடலாம். அந்த மாதிரி நாம இதுக்கு முன்னாடி நடந்த தேர்வுடைய அந்த கேள்விகளை வந்து ஒரு அனலைஸ் பண்ணும் பொழுது தெரிஞ்சுக்கூடிய விஷயம் என்னன்னா, நாம இந்த நியமன தேர்வுல கத்துக்கூடிய பாடமும் அதுதான், எந்த பகுதியும் அசால்ட்டா விடக்கூடாது. தேர்வுக்கு தயாராகி போறோம், நாம நூறு சதவீதம் நிறைவோட அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னா அப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டுங்கிறதையும் நீங்க சாதாரணமா நினைக்க கூடாது. ஏன்னா நம்ம தொட்டு கூட பார்த்திருக்க மாட்டோம், அந்த அஞ்சு தே அஞ்சு ஸ்டாண்டர்ட் ஸ்டாண்டர்டுக்குள்ள ஃபர்ஸ்ட் டு ஃபிஃப்த் தொட்டு கூட பார்த்திருக்க மாட்டோம். அப்ப அதுல ஏதாவது தகவல் கிடைத்தாலும் அதுல இருக்கக்கூடியதையும் நாம வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் சிக்ஸ்த் டு எயித்து இதுல இருந்து இந்த டுவெல்த் வரைக்கும், டுவெல்த் கூட வேண்டாம், ஃபர்ஸ்ட் டென்த் வரைக்கும் நூக் அண்ட் கார்னர் ப்ரிப்பேர் பண்ணணும். எப்படி படிக்கணும்னா லைன் பை லைன் நீங்க எழுதி பார்த்து படிக்கணும், லைன் பை லைன் டெஸ்ட் எழுதணும். நீங்க சும்மா ஒரு தடவை வாசிச்சுட்டு ஒரு கேள்வி இதெல்லாம் படிச்சுட்டு, அதாவது உங்களுடைய புக்ஸ் எல்லாம் நீங்க உங்கள்கிட்ட ஸ்கூல் புக்ஸ் எல்லாம் படிச்சுட்டு ஒரு நூறு மார்க்குக்கு தேர்வு எழுதுறது அப்படிங்கிறது வேற. இந்த புக்ஸையே நீங்க தலைகீழாக பரட்டி பார்த்து எழுதி பார்த்துடணும். நீங்க ஒரு கேள்வித்தாள் இப்ப செட் பண்ணக்கூடிய லெவல்ல இருக்கணும். அப்படி இருந்தாதான் சக்சஸ் பண்ண முடியும். அப்ப அந்த கேள்வித்தாள் செட் பண்ணக்கூடியவர் இப்போ இந்த நியமன தேர்வு பேப்பர் டூக்கு எடுத்திருப்பாங்கல்ல ஒரு டீம், அவங்கள மாதிரி நீங்க யோசிக்கணும். உள்ள இருக்கிறது கண்டென்ட், இதை எப்படி நான் எடுக்க முடியும், எப்படி ரொம்ப வித்தியாசமாகவும் ஒருத்தர் ஈஸியா ஆன்சர் பண்ணிடக்கூடாது, அந்த அளவுக்கு நான் சிந்திச்சு தரமா கொஸ்டின்ஸ் எடுக்கணும். அது மாதிரி line by line nook and corner நீங்க படிச்சுதான் ஆகணும், வேற வழியே கிடையாது. சோ அடுத்தது book back question and answers, இதை நீங்க கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும் வேண்டும், ஃபிங்கர் டிப்ல வச்சிருக்கணும், வேற ஆப்ஷனே கிடையாது. அதே மாதிரி பாக்ஸ் இன்ஃபர்மேஷன்ஸ் அதுவும் தெரிஞ்சிருக்கணும். இப்போ நான் வந்து ஒரு ஸ்டாம்ப் ஒண்ணு வெளியிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏதாவது நம்மளுடைய புத்தகத்துல ஒரு பாடத்துல ஒரு ஸ்டாம்ப், இது கடந்த ஆண்டுல ஏதோ ஒரு வருஷத்துல கேட்கப்பட்ட ஒரு கேள்வி, அஞ்சல் தலை வெளியிடப்பட்ட வருடம் அப்படின்னு கேட்டு ஒரு தலைவருக்காக சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனா அந்த புத்தகத்துல அது எங்கேயுமே மென்ஷன் ஆகல. ஆனா ஒரு கேள்வி கேட்டிருக்கான். அப்ப அந்த கேள்விக்கான விடை எங்க இருக்குன்னா அந்த ஸ்டாம்ப்ல இருக்கு. அந்த இடத்துல வெளியிட்ட ஆண்டு சும்மா குட்டியா கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு இருக்கு. அப்ப அந்த அளவுக்கு மைனூட்டா நீங்க படிக்கணும், எழுதி எழுதி படிக்கணும், அப்பதான் வின் பண்ண முடியும். அடுத்தது previous year question papers. Okay, ஒரு பத்து செட்டு நீங்க ப்ரிப்பேர் பண்ணணும். எப்படி பத்து செட்டு ப்ரிப்பேர் பண்ணணும்னா, டெட் எக்ஸாம் இதுக்கு முன்னாடி நடந்த லாஸ்ட் டெட் நீங்க எடுத்துக்கலாம். ஆன்லைன் எக்ஸாம் நடந்துச்சு, நிறைய டைமிங், அதாவது ஆன்லைன் எக்ஸாம்ஸ் எப்படி நடந்துச்சு அப்படின்னா வெவ்வேறு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்துச்சு. சோ ஒருத்தர் காலையில எழுதுறவங்களுக்கு மதியம் வேற, அடுத்த நாள் எழுதுறவங்களுக்கு ஒண்ணு, காலையில ஒண்ணு, மதியம் வேற, இப்படி தனித்தனியா ஒரு மினிமம் அஞ்சு செட்டு கொஸ்டின் பேப்பரை நீங்க பிராக்டிஸ் பண்ணி பார்த்துருக்கணும். அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சியில இதுக்கு முன்னாடி நடந்த தேர்வுகளை group one, group two, group four இது மாதிரி இருக்க எக்ஸாம்ல தமிழ், ஜெனரல் ஸ்டடிஸ் எல்லாத்தையும் நீங்க செக் பண்ணி பார்த்துருக்கணும். அதாவது maths, physics, chemistry, biology, history, geography, economics எப்படி அந்த கொஸ்டின்ஸ், ஏன்னா மேக்சிமம் ரெண்டு சிலபஸும் ஒரே லெவல்ல நோக்கி தான் போகும். அப்போ அப்படிங்கிறப்போ அதெல்லாம் நீங்க பிராக்டிஸ் பண்ணி பார்த்துருக்கணும். சோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த பயிற்சி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த எக்ஸாம்ஸ் வந்து கடினமாக இருப்பதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த பயிற்சி இருக்கணும், ஞாபகமா நீங்க படிக்கணும். அதான் படிச்சதுல ஞாபகம் வச்சுக்கணும், எழுதி எழுதி படிக்கணும். மனநிலை ரொம்ப தெளிவா பிளான் பண்ணி நீங்க இந்த ஆயிரத்தி அறுநூத்தி எட்டுல ஒரு டாப்பரா வரணும். இல்லைன்னா என்ன நடக்கும்னு சொல்றேன், நீங்க ஜஸ்ட் பாஸ் பண்ணா கூட அஞ்சு வருஷத்துக்கு உங்களுக்கு டிரான்ஸ்பர் கிடையாதுன்றது ஒரு கவர்மெண்ட் ஆர்டர். அப்போ நீங்க ஒரு ஜாப் போனாலும் அன்சாட்டிஸ்ஃபைட் ஆயிடுவீங்க. உங்களுக்கு ஜாப் போனதுக்கு அப்புறம் சம்பளம் வரும், வேலைதான் செய்வீங்க, ஆனா ஃபேமிலியை மிஸ் பண்ணுவீங்க இல்லையா? அந்த இஷ்யூஸ் வரக்கூடாதுன்னா மெரிட் மார்க். அப்ப அந்த மெரிட் மார்க்குக்கு நீங்க இந்த நூத்தி ஐம்பது நாள்ல நூக்கன் கார்னர் எல்லாம் தரவு பண்ணிட்டு ரிவிஷனுக்குள்ள போகணும். ரிவிஷனுக்குள்ள போனால் மட்டும்தான் அது சாத்தியம். ஏற்கனவே படிச்சிருக்க மாணவர்களா இருந்தாலும் நீங்க ரிவிஷன் ரெண்டு ரிவிஷன் மூணு ரிவிஷன் பண்ணணும். நான் படிச்சுட்டேன், தமிழ்ல எழுத்து டெஸ்ட் எழுதி பார்த்தேன், எண்பது மார்க் நல்லா வருது, இல்ல தொண்ணூறு வருதுன்னா கூட அந்த பத்து மார்க்ல இருந்து ஒரு கேள்வி வந்து அவங்க லைஃப் போயிடும். அப்ப அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்ப இது சாதாரணமான விஷயம் கிடையாது. பேசிக் பே இருபதாயிரத்தி அறுநூறு ரூபாய். ஒரு ஹையஸ்டா நீங்க உள்ள போய் சர்வீஸ்க்குள்ள போனீங்கன்னா ஒரு முப்பதாயிரம் ரூபாய் கிடைக்கதா வச்சுப்போம். அப்ப அது உங்களுக்கு எவ்வளவு பெரிய வேல்யூபிளான விஷயம். அது அரசு வேலை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்ப இதை அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது. எல்லா லைன் பை லைன் படிச்சது நீங்க கோடிட்ட இடமாவும் நீங்க அதாவது பில்லப்ஸ் வடிவிலையும் ஆப்ஷன் வடிவிலையும் நீங்க டெஸ்ட் எழுதி பார்க்கணும். அப்பதான் உங்களால சாட்டிஸ்ஃபைடா வின் பண்ண முடியும். இல்ல அப்படின்னா நீங்க அதை தமிழ் கொஞ்சம் ஈஸியா படிச்சிருவீங்க, சோசியல் சயின்ஸ் கொஞ்சம் ஈஸியா படிச்சிருவீங்க, சயின்ஸ் எல்லாம் தடுமாற ஆரம்பிப்பீங்க, மேத்தமேட்டிக்ஸ் இங்கிலீஷ்லாம் கொஞ்சம் கஷ்டம். இது எல்லாத்துக்கும் சொல்ல மேக்சிமம் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் இது இருக்கு. அப்ப இந்த இடம்லாம் உங்களுக்கு லேக் ஆகும். அப்போ உங்களுக்கு உதாரணத்துக்கு இப்ப அஞ்சு சப்ஜெக்ட் சப்ஜெக்ட்டுக்கு ஒரு முப்பது மார்க்னு பிரிச்சா தமிழ்ல ஒரு வந்துடும் இருபத்தஞ்சு மார்க் மேல வந்துடும், சோசியல் சயின்ஸ் இருபத்தஞ்சு மார்க் வந்துடும். அப்ப maths, physics, chemistry, botany, zoology, history, geography, economics இது எல்லாத்தையும் படிச்சு சயின்ஸ்ல பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி எல்லாம் படிச்சு வரும்போது அந்த ஃபுல் மார்க் எடுத்தாகணும். அப்ப எல்லா இடத்துலயுமே எனக்கு தேவையானது என்னன்னா மினிமம் இருபத்தி அஞ்சு மார்க் எடுத்தாகணும். அப்படி மினிமம் இருபத்தஞ்சு மார்க் எடுத்தா நூத்தி இருபத்தஞ்சு, நூறு மார்க்குக்கு மேலையாவது நீங்க எடுத்தாதான் சேஃபர் சோனுக்குள்ளன்றதை பிளான் பண்ண முடியும். இதுதான் லாஸ்ட் எக்ஸாம் நமக்கு இப்ப தாள் டூ நமக்கு ப்ரூவ் பண்ணிருக்கு. அதுக்கு மாதிரி படிச்சாதான் வின் பண்ண முடியும். இதுக்கு நம்ம பயிற்சி மையத்துல டெஸ்ட் பேட்ச்னு ஒண்ணு நான் கொடுக்குறேன். கிட்டத்தட்ட நூத்தி எழுபது டெஸ்ட், முன்ன வரைக்கும் நூத்தி அறுபது சில்லறை இருந்துச்சு, இப்ப நூத்தி எழுபது டெஸ்ட். வெறும் டெஸ்ட் மட்டும் நான் கொடுக்குறேன். முப்பதாயிரம் கேள்வி பதில் கொடுக்குற மாதிரி ஒரு டெஸ்ட் இப்ப நம்ம வந்து கண்டக்ட் பண்றோம். ஆல்ரெடி இருபத்தி மூணாயிரம் கொஸ்டின் ஆன்சர் ஷெடியூல் போட்டிருந்தோம். அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி இப்ப முப்பதாயிரம் டெஸ்ட் கொஸ்டின்ஸா கொடுக்குறோம். ஆல்ரெடி டெஸ்ட் பேட்ச் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அது அப்படியே அப்டேட் ஆயிக்கும். ரைட்டா? அடுத்தது லைவ் கிளாஸ், பயிற்சி மையத்துல வந்து படிக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்கேன், நேரடி வகுப்புகள். அதே மாதிரி வீட்ல இருந்தே படிக்கிறதுக்கு ஆன்லைன் கிளாஸ் மட்டும் கொடுத்திருக்கேன். அதுல கிளாஸ், டெஸ்ட், மெட்டீரியல் எல்லாமே கவர் ஆகும். ஜூம் கிளாஸ், ரிவிஷன் கிளாஸ் எல்லாமே கவர் ஆகும். அடுத்தது இந்த டெஸ்ட் பேட்ச் மட்டும் நான் இங்க சொன்ன மாதிரி முப்பதாயிரம் question and answer test batch கொடுக்குறோம். அதே மாதிரி மெட்டீரியல் ரெண்டு டைப்பா கொடுக்குறேன். என்கிட்ட ஸ்கூல் புக் இருந்தா ரிவிஷன் மெட்டீரியல் ஒன் லைனர் மாதிரி ஒண்ணு கொடுக்குறேன் ரிவிஷன் பண்றதுக்கு, இல்ல ஃபுல் மெட்டீரியல் எல்லாமே நூக் அண்ட் கார்னர் கொடுக்குற மாதிரி ஃபுல் மெட்டீரியல்ஸ் கொடுக்குறேன். இதையெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணி நீங்க ப்ரிப்பேர் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களால இந்த டெட்டு நியமன தேர்வுல ஈஸியா வின் பண்ண முடியும். அப்ப கடினமா இருக்குமான்னு உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வந்தா இந்த பிராக்டிஸ நீங்க நூத்தி ஐம்பது நாட்களுக்குள்ள கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா இல்லைங்கிறது தான் பதிலா வரும். இல்லைன்னா இந்த இடத்துல தேர்வு எழுதுனதுக்கு அப்புறம் ஆம் கடினமா தான் இருந்துச்சு, நான் ஒழுங்கா படிக்கல அப்படின்னு வரும். அதுக்கப்புறம் இந்த ஒன் பிப்டி டேஸை நீங்க பிளான் பண்ணிக்கணும். ஸ்டார்டிங்ல ஒரு நாளைக்கு மினிமம் ஃபைவ் ஹவர்ஸ் ஆவது படிக்கிற மாதிரி பிளான்ல இருக்கணும். இந்த ஃபைவ் ஹவர்ஸும் தொடர்ந்து பிராக்டிஸ் பண்ற மாதிரி இருக்கணும். கேப் விட்டு கேப் விட்டு கூடாது. டூ ஹவர்ஸ் ஆவது ஒரு நேரம் தொடர்ந்து படிக்கிற மாதிரி பிளான் பண்ணுங்க. அதே மாதிரி அப்படியே டைம் போக போக ஒரு எயிட் ஹவர்ஸ் கண்டிப்பா நீங்க படிக்கணும். அதே மாதிரி டீப் ஸ்லீப் கண்டிப்பா இருக்கணும். ஆறு மணி நேரம் தூங்குற மாதிரி இருக்கணும். இதுக்கு இந்த ஃபைவ் மந்த்ஸும் நீங்க ஜாபுக்காக இருந்தா மட்டும்தான் ஜாப் சக்சஸ் பண்ண முடியும், இல்லைன்னா முடியாது. நியமன தேர்வை பத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒரு பிகினிங்லேயே தகவல் தெரிஞ்சுது. ரைட்டா? இந்த மாதிரி வந்து கவர்மெண்ட் கெசட்டர்ல எக்ஸாம்ஸ் பிளானர் விட்டாங்க, அதாவது அந்த டைம் டேபிள விட்டாங்க. அப்ப இந்த மாதிரி தேர்வு வரும்னு சொல்லும் போது எல்லாத்துக்கும் சிரிப்பா இருந்துச்சு. ஆஹ் இதெல்லாம் வருமா வராதா, இன்ஸ்டியூட்காரங்களாம் சும்மா ரூமர் கிளப்புறாங்க அப்படின்னு தான் மெசேஜ் வந்துச்சு. அப்புறம் பிளானர்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல விட்டாங்க. அப்பயும் வந்து இதுக்கு நிறைய இஷ்யூஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க, முடிஞ்சிருச்சு. இப்ப இருபத்தி நாலுல தேர்வு வந்துருச்சு. எவ்வளவு பேரை எடுப்பாங்க போறோம்னா இந்த ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு பேர் தான் எடுப்பாங்க. ஒருவேளை என்ன வேகன்சி எல்லாம் எக்ஸ்டெண்ட் ஆச்சுன்னா ஒரு மூணாயிரம் பேர் எடுப்பாங்க. ஆனா எழுதுறது எத்தனை பேரு? அப்ப இதுல நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா உங்க காது உங்களை, அதாவது மத்தவங்க சொல்றதை கேட்க கூடாது. உங்க மூளை உங்களுக்காக மட்டும்தான் திங்க் பண்ணணும். உங்களுடைய எண்ணம் ஃபுல்லா ஸ்டடிஸ் நோக்கி தான் இருக்கணும். இதுல என்ன பெரிய பிளஸ் பாயிண்ட் தெரியுங்களா? இந்த எக்ஸாமுக்கு நல்லா தயாராகிட்டே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தேர்வு எழுதுறதுக்கு முன்னாடியே குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதி முடிச்சிடலாம்.
எல்லாம் ஒரே சிலபஸ் தான், ஈஸியா அடிச்சுட்டு போயிடலாம். ஸோ கவர்மெண்ட் ஜாப் உங்களுக்கு கேரண்டியா இருக்கு. இதே சிலபஸை வச்சு அங்க அப்படியே ஒரு சப்ஜெக்ட் அங்க எக்ஸ்ட்ரா படிச்சா போதும். யூனிட் நைன் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகம்னு ஒரு போஸ்டிங் இருக்கு, ஒரு இது இருக்கு, சிலபஸ் ஒரு டாபிக் இருக்கு. அதை மட்டும் படிச்சீங்கன்னா போதும். அப்புறம் டெய்லியும் படிக்கிற கரண்ட் அஃபேர்ஸ் வேலை முடிஞ்சது, கன்ஃபார்ம் ஜாப் கிடைக்கும். அப்போ இது வெறும் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு வேக்கண்ட் இல்ல, அங்க டிஎன்பிஎஸ்சில ஒரு ஆறாயிரம் வேக்கண்ட் இருக்கு. எல்லாம் கால்குலேட் பண்ணா நீங்க அதிகபட்சம் ஒரு பத்தாயிரம் வேக்கண்ட்டுக்கு பிளான் பண்றீங்க. அப்போ கண்டிப்பா சக்சஸ் பண்ண முடியும். ஸோ சீரியஸா படிங்க. ஸோ நம்ம பயிற்சி மையத்துல ஆன்லைன் கிளாஸ் வேணும்னாலும் இந்த வீடியோ கையில ஆன்லைன் கிளாஸோட லிங்க் தரேன். டெஸ்ட் பேட்ச் வேணாலும் டெஸ்ட் பேட்சோட லிங்க் தரேன், பாருங்க. மெட்டீரியல் வேணாலும் கிடைக்கும். ஸோ ஏதாவது ஒண்ணு படிங்க. நம்ம பயிற்சி மையத்தை தான் படிக்கணும்னு அவசியம் இல்லை. எங்கேயாவது ஒரு இடத்துல டார்கெட் பண்ணி படிங்க. இல்ல ஓனா படிச்சாலும் பக்காவா பிளான் பண்ணி படிங்க. கவர்மெண்ட் ஜாப் வேணும்னா இந்த மெத்தடை எல்லாம் ஃபாலோ பண்ணி சோம்பேறித்தனம் எல்லாம் படிச்சு பாருங்க. இந்த நியமன தேர்வு கண்டிப்பாக எவ்வளவு கஷ்டமான கொஸ்டின்ஸ் வந்தாலும் உங்களுக்கு அது ஈஸி. ஏன்னா உங்ககிட்ட படிப்புன்ற ஒரு ஆயுதம் இருக்கு, அதை நீங்க சரியா பயன்படுத்திட்டீங்க. ஓகே, நியூ ஷெடியூல் ஸ்டார்ட் ஆகுது. எந்த டவுட் இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்க, உங்களுக்கு நான் கைட் பண்றேன். Wish you all the best student. Thank you.
T N P S C TET TET நியமன தேர்வு, P C, S I, T R B, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact nine zero four two zero three zero one six three.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.